என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் பேர் வந்து குமாரசாமி, ஒரு கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்து இப்பொழுது பணி நிறைவு பெற்றிருக்கின்றார். பணி நிறைவுக்கு பின் பொன்னமராவதி என்ற ஊரில் அவர் வசித்து வருகின்றார். கையில் அந்த ஓய்வூதியம், அந்த பணிக்கொடை அதெல்லாம் கையிலெல்லாம் பணம் நிறைய இருக்குது. அவர் பையங்க எல்லாம் சேர்ந்து வீட்டில் எல்லோரும் சேர்ந்து, நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் உங்கள் உடலை வருத்தி நீங்கள் வேலை பார்த்தீங்க, எங்களுக்காக பாடுபட்டீங்க, இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பணத்தை வச்சு நீங்கள் கார் வாங்கன்னு சொன்னாங்களாம். இவரும் சரி அப்படின்னு டொயோட்டா ஷோரூமுக்கு போய் நல்லா பெரிய கார் ஒன்றை வாங்கி இது பண்ணாராம். அவங்க எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி கார் விலையை கேட்டோன்னா முதல்ல ஒரு விலையை சொன்னாங்க. இவர் சரின்னாராம். அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டி, ரோட் டேக்ஸு அதை கட்டணுன்னாராம். அதுவும் சரின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் உங்கள் காரோட விலை பத்து லட்சத்துக்கு மேலே இருக்குது, அதனால் இதுக்கு காம்பன்சேஷன் செஸ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பணத்தை நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அதையும் கட்டுறேன் அப்படின்னாராம். இன்சூரன்ஸ் போடணும், அது எங்கேட்டே தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தொகையை சொன்னாங்களாம். அதையும் கட்டினாராம். அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸில் பதிவு செய்ய போனோம், அங்கே சில காவல் தெய்வங்களுக்கு இருக்கிறது இஷ்ட தெய்வங்களுக்கெல்லாம் படி அளக்கணும், அதுக்கு ஒரு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த பணத்தையும் கொடுத்தாராம். அதுக்கப்புறம் காரை வீட்டில் கொண்டு போனால் அதை நிறுத்துறதுக்கு ஒரு கார் ஷெட்டு வேணும், உங்கள் வீட்டில் அது இல்லைன்னா இல்லை இருக்க மாதிரி தெரில, அதனால் நீங்கள் அந்த கார் ஷெட்டை கட்டுங்கன்னு ஆலோசனை சொன்னாங்களாம். சரி, ரூபா செலவழிச்சு ஒரு ஒரு லட்ச ரூபா செலவில் கார் ஷெட்டு ஒன்றை கட்டினாராம். கட்டிட்டு, சரி நீங்கள் வயசாச்சு, நீங்கள் எல்லாம் போகக்கூடாது, நீங்கள் இப்போ உங்களை நீங்கள் வந்து வசதியாக போகணுங்கிறதுக்காக தான் கார் நீங்கள் உங்கள் வாங்க சொன்னோம், இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ஓட்டுநரை சம்பளத்துக்கு வச்சுடுங்க, அவரை வச்சு நீங்கள் பயணம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கும் சரின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் நான் போகிற இடத்துலலாம் சாலைகளில் நெடுஞ்சாலைகள் வருது, அங்கே டோல் ரோடு வரும், அதுக்கு டோல் கட்டணம் செலுத்தணும், அதுக்கும் பணத்தை கட்டுங்கன்னு சொன்னாராம். இவர் சரின்னு சொல்லிட்டாராம். இது எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு காரை கொண்டாந்து விட்டாச்சான் ஷெட்டில். அப்போ அடுத்தால எங்கேயும் போனால் காருக்கு பெட்ரோல் போடணும்னு யாரும் சொல்லலை அப்படின்னு அவர் சொல்லி ஒரு நகைச்சுவையாக சொல்லி ஒரு இதை தகவல் அனுப்பி எனக்கு அந்த நகைச்சுவையை அவர் பகிர்ந்து கொண்டார். இது நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் யோசிச்சு தான் கார் வாங்கியிருக்கணும். வாங்கியாச்சு, இப்போ வாங்கின பிறகு என்ன பண்ணுறது பார்ப்போம். சரி.